Sorry for the disturbance. Ladies and gentlemen, ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்தாங்க. கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்துருக்கிறேன். நானும் ஊருக்கு புதுசு, கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. உங்க யாருக்குன்னா தெரியுமா? நான் தூக்க கண்ணில் உளறி கிடக்குறீங்க. யார் யாரையோ கேட்கறேன், கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. ஏதோ அழகான ஒரு பாப்பா உட்காந்துருக்கிறாங்க. கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு கேட்கணும். பணத்தை கட்டணும், பில்லு வாங்கணும். மேடம் போறாங்க போறாளே
போராளி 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 அடுத்த ரோடு பெரிய ரோடு. மாம்பழம் மாம்பழம் என்றாடி மல்கோவா ருமானி கிளிமூக்கு போல வந்தாளே. மாம்பழம் விற்கிற கண்ணம்மாவும் மனதுக்குள்ளே என்னம்மா, யாரு மேல கண்ணா மாறி அவரை கட்டிக்க சம்மதமா, அம்மனை கட்டிக்க சம்மதமா, சித்தனை கட்டிக்க சம்மதமா, அண்ணனை கட்டிக்க சம்மதமா?
ஹலோ மேடம்,
மாடுடா பெரிய தாவாரம்.
வசதியா இருந்தா போலாம்.
வாங்க படுத்துக்கலாம்.
ஹலோ மேடம், what உசூர்ல name, what is your name?
என்னங்க அப்படின்னா என்ன புரியலையே.
என்ன மேடம் இவ்வளவு அழகா இருக்கிற, இங்கிலீஷ் சொல்றேன்.
ஆமாங்க.
நான் இங்கிலீஷ்லயே வாய வச்சுக்கிறேன்.
அப்புறம்
உன்னை எதை எதுல வாய வைப்பேன்னு எனக்கே தெரியாது.
அது எங்க யாருக்குமே தான் தெரியல.
மேடம்
ஆனாலும் நான் மழைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கமே போனது கிடையாது.
கேள்விப்பட்ட மேடம்,
என்ன கேள்விப்பட்டீங்க?
இங்கிலீஷ் மீடியம் சொல்லிட்டாங்களாமே, உங்களுக்கு இங்கிலீஷே வராதா?
ஆமா, உனக்கு எப்படி தெரியும்? ஆமா, எனக்கு சுத்தமா வராதுங்க.
உங்களை முட்டி போட வச்சாங்களாமே.
ஆமா,
சின்ன வயசுல போட்ட முட்டி இன்னும் முட்டி போட்டுதான் இருக்கிறீங்க.
என்னப்பா பண்றது, தலையில தான் போச்சு.
மேடம் உங்க பேர் என்ன?
என்னங்க என்னுடைய பெயரா? அது வந்து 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 அது வந்து வந்து மூணு வாட்டி வரணும்.
வந்து வந்து எத்தனை வாட்டி உடம்பு டயர்டா போடும். மூணு வாட்டி வந்து வந்து சொன்னா வாய் வலிக்காதா?
ஆமா, தெளிவா சொல்லுங்க, பயந்துங்க.
என்னங்க பூனை காசு யாரா தள்ளிட்டாங்களா?
ஆமா,
இல்ல வயிற்றுல எதனா பின்னாடி நாக்கு பூச்சி நெஞ்சுதா? ஐயோ மென்டலு பழுகுது.
ஆமா, நீங்க ரொம்ப தமாஷா பேசுறீங்க.
நீ ரொம்ப குறும்பர். போகுது பாரா.
இருந்தாலும் your name?
My name.
ஆமா,
உங்க பேர் சொல்லவே இல்லைங்களே.
என்னோட பேரா? கற்சிலை.
இன்னா சிலை?
கற்சிலை.
இன்னா சிலை?
கற்சிலைங்க, கற்சிலை.
கச்சிலை கச்சிலை.
கச்சிலை.
பரவாயில்ல மேடம்.
என்ன பண்றீங்க?
ஸ்வீட் பியூட்டிஃபுல்.
அப்படியா? நோ யா.
ஓ, அதுக்கு இங்கிலீஷ் படம் பாத்தீங்களா? இல்ல சவுண்ட் எல்லாம் வேற மாதிரி வருதுங்களே, பயமா இருக்கு அதனால.
ஏ தப்பா நினைக்காதீங்க.
மேடம், எம்
ஆமா,
எம்
உன் பேருங்க?
My name is Osama bin Laden.
ah, புரியலையே.
புரியல? அடுத்த மாசம் உன் சாமா பிள்ளாடு.
அடுத்த மாசம் வாய்ப்பில்ல ராஜா.
யா
ஆறு வருஷம் ஆச்சுடா பாவி.
மோனிகா
ஏய், இருந்தாலும் யாரு நீங்க எதற்காக வந்திருக்கீங்க?
சும்மா வர்ற மேடம், அமெரிக்கா டோரா பூரா மலையில இருந்து வருகிறேன்.
என்ன அப்படியா?
எப்படி வந்து
எதற்காக வந்திருக்கீங்க?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் எடுத்தாந்துக்கிறேன்
எனது ஆயிரத்தி ஐம்பதா?
மேடம்.
ஆனா ஆயிரத்தி ஐம்பது மட்டும் பாலுமே கிடையாதுங்க.
உங்களுக்கு வாயே இந்த அகலமா இருக்குது, வாழ போற இடம் நல்லா பெருசா இருக்கும்.
அப்படியா?
ஆமாங்க.
இருந்தாலும் ஆயிரத்தி ஐம்பது எதற்காக எடுத்து வந்திருக்கீங்க?
கரண்ட் பில்ல கட்டான வந்தேன்.
அப்படியா?
நானும் ஊருக்கு புதுசு, கரண்ட் ஆபீஸ் உங்களுக்காக தெரியுமா?
புதுசு தெரியல, நன்னா தெரியும்.
எங்க இருக்கு மேடம்?
ஆக்சுவலி நீங்க அங்க சுத்தி இங்க சுத்தி கரெக்டா வர வேண்டியதுக்கு தான் வந்திருக்கீங்க.
புரியல மேடம்.
புரியல. யோ, கரண்ட் ஆபீஸே இதுதான்யா.
ஓமை இருக்கா?
Oh my God.
Current ஆபீஸே இதுதானா? நான் கரண்ட் பில்ல இங்கத்தான் நான் கட்டினேன். கவுண்டர் இது உள்ளத்தானா இருக்குது? கவுண்டர் உள்ள கைய வச்சா கைய மாட்டாது.
அது ஓப்பன்லயே இருக்குமே.
வாப்பல்லேவா ஈ முட்டாது.
ஆமா, சோப்பாய் போட்டு தொடச்சிடுவோம்.
ஆயில் போடுறீங்களா?
ஆமா, ஆக கெட்டாயிலும் சம்டாயும் தம்பி எல்லாருமே போடுறியா?
மிஷினு கெட்டு போவாது. ஜமிக்கி ஆயில் கூடவா போடுறீங்க?
ஆமா,
பரவாயில்லை மேடம்.
சம்டாய் கூட சம்டாய் கூட போடுறேன்.
உங்க மிஷினு நீங்க எந்த ஆயில் வேணாலும் போட்டுக்கலாம். ஆயிரத்தி ஐம்பது உஷா.
Sir sir.
இருந்தாலும் எங்க போறீங்க?
நான் இந்த கரண்ட் ஆபீஸ் தானே, நான் போய் கியூல நிக்கிறேன்.
அதுல என்ன சந்தேகம்? நோ, ஆக்சுவலி இந்த கரண்ட் ஆபீஸ்ல மொத கஸ்டமர் நீங்க தாங்க.
ஆக்சுவலி கஸ்டமர் கரண்ட் ஆபீஸ்ல ஏதுவா கஸ்டமர்?
வாங்க.
ஏய் ஜாஸ்தி.
ஆயிரத்தி ஐம்பது.
இருந்தாலும் பரவாயில்ல வந்திருக்கீங்க.
ஹலோ ஹலோ, கரண்ட் ஆபீஸ்ல கை காலெல்லாம் பிடிக்கிறாங்க.
என்ன எல்லாமே போடுறீங்க.
ஆ
இருந்தாலும் என்ன சாப்பிடுறீங்க?
இல்ல மேடம், காலையே பிடிக்கிறீங்களே.
ஏய், இருந்தாலும் பால் சாப்பிடுறீங்களா?
பழம் சாப்பிடுறீங்களா?
பழமா?
தேன் சாப்பிடுறீங்களா?
பயமா
ஆட்டுக்கு பூஸ்ட் போன்விட்டா இல்லதான் மிரண்டா.
மறண்டாவா? நீங்க கேட்கறதுலயே நான் மறந்து போயிட்டேன் மேடம்.
நிறைய
கரண்ட் ஆபீஸ்ல மறண்டா கொடுவா கொடுக்குறாங்க. மேடம் எனக்கு ஒரு சந்தேகம், இது கரண்ட் ஆபீஸ் தானே?
என்ன சந்தேகம்? ஆமாய்யா, ஆமா.
கவுண்டர் உள்ளதானே இருக்குது. கரண்ட் ஆபீஸ்ல
ஆபீஸ்ல
ஆபீஸ்
ஹெல்ப்பருங்க ஆம்பளைங்களா இருப்பாங்க, மட மட மடன்னு கம்பம் ஏறுவாங்க.
உண்மைதான் ஏறுவாங்க.
பொம்பளை நீங்க எப்படிங்க ஏறுவீங்க? உங்களுக்கு பாவாடை சிக்காதான்.
இதுதான் உங்க சந்தேகமா?
சிக்கா
ஆக்சுவலி இந்த கரண்ட் ஆபீஸ்ல வரக்கூடிய ஆண்கள் தான் ஏமால ஏறுவாங்க.
கம்பம் தாங்குங்களா? ஓ
அப்படியே நானே கம்பையர்னா கூட உள்ள லெகின்ஸ் மட்டும் போட்டுக்கிட்டு மட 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 மேல இருக்குங்க.
பரவாயில்ல, சமூக சேவை.
அப்படியா?
திடீர்னு நீங்களே லெக்கன் பேண்ட்டை போட்டுக்கணும், மட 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 மடன்னு கம்பம் ஏறினீங்கன்னா மேல ஏறின பிறகு பேண்ட்டு டமான்னு கிஞ்சி போச்சு, சாக்கு உங்களுக்கு அடிக்காது.
ஏறுனா பிறகு அப்புறம்
கீழே நின்று நாங்க மேல பாக்குறப்ப மாலை எங்களுக்கு தாக்கி தாக்கு.
ஆமா யோ பாய் மூடு. நான் உள்ள போட வேண்டியதுல போட்டு
நீங்க போட்டா எனக்கு என்ன, நீங்க போடலைன்னா எனக்கு என்ன? ஆயிரத்தி ஐம்பது உஷா.
இருந்தாலும்
சார் சார்
இருந்தாலும் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, சப்போட்டா,
இப்ப வா
பால் சப்போட்டா.
பால் சப்பட்டா
வாய மூடியா. பால் சப்போட்டா பால் பாழ உருளைக்கிழங்கு மாதிரி இருக்காது.
சப்போட்டா பழமா?
ஆமா.
கரண்ட் ஆபீஸ்ல சப்போட்டா பழம் கொடுக்குறாங்க.
ஐயா, இன்னைக்கு ஆயுத பூஜையா?
ஆயிரத்தி போச்சுலாம் கிடையாது.
Festival time.
Current ஆபீஸ்ல
நீ ஃபங்க்ஷனியா? ஆயுத
எப்ப பில்லு வாங்குறது
ஐயோ, இது வந்து டீ காஃபி.
மேடம்? அங்க வச்சிருக்கிற நோட்டு நட்டுறாது.
ஐயா, என்ன பழக்கம் அதெல்லாம் உங்களுக்கு?
பரவாயில்ல மேடம், தப்பா இருந்தாலும் அழகா தெரியுங்க மேடம்.
அப்படியா? ஆ ஆமா, போட்டாச்சு.
ஆயுத பூஜையா? பூஜை போட்டீங்களா? நான் ஒன்னா பண்ணி
பூஜையா? இதுக்கப்புறம் தான் போடணும்.
நான் ஒன்னா பண்ணி ஆட்டேன்.
பூஜை பண்ண மாதிரி யாரு தெரியாதா?
என்ன அவ்வளவு வேகமா ஆட்டுறீங்க?
ஐயே,
ஆயுத பூஜைன்றீங்க, குடிக்கிறதுக்கு ஏதாவது மழை பண்ணு வச்சா
ஆமா, இதோ கொஞ்சம் பாருங்க.
நூறு ரூபாய்
மேடம், என்னது இது?
சொம்பு.
என்ன உன் சொம்பு ரொம்ப அடி வாங்கிக்குது?
யோ கணித உனக்கு புது சொம்பியா? நேத்தா வாங்கிட்டு வந்தேன்.
புது சொம்பு, புது சொம்பு நினைச்சுத்தாங்க நாங்க கம்பெனில சேர்த்தோம்.
ஆமா,
இது ஏற்க முன்னே நாகா தமிழ்ல உதவாங்கன்னு பழைய சொம்பு
தொடப்ப கட்ட உறிஞ்சுக்கோ.
கண்ட நடிக்கிறடி. மேடம், சொம்பு உள்ளனேது
மோரி.
எதை மோரா?
ஆமாதான், குடிங்க, குடிக்கிறதுக்கு மோரு.
கரண்ட் ஆபீஸ்ல மோர் கொடுவா கொடுக்குறீங்க?
ஆமா, என் சூடு தெரியாம இருக்கிறதுக்காக டெக்னாலஜி மாறிடுச்சு இல்லையா?
பரவாயில்ல மேடம், கம்ப்யூட்டர் காலம், மோர் கொடுக்குறீங்க. மேடம், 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 மோருன்னா ஒரு வாசனை அடிக்குது.
என்னடா அதெல்லாம் அப்படிதான்.
மாடு வெயில நின்னுதா?
ஆமாங்க.
மேடம், மேடம், உலக மேடம், மேடம்,
என்னங்க
மோர் சாப்பிட்ட உடனே எனக்கு கொஞ்சம் மூடாகுது.
அப்படியா சொல்றீங்க?
எல்லாம் எனக்கு எல்லாம் துடிட்டு அந்த மாதிரியே தெரியுது.
தெரியும் தெரியும், ஒண்ணு கொஞ்சம் தான் தெரிஞ்சுக்கங்க.
மேடம், கவுண்டர் ஓப்பன் ஆச்சுங்களா?
இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு.
இன்னும் ஓப்பன் ஆகல.
ஒரு பாட்டு ஒண்ணு பாடட்டுமா?
தேங்காய் மூடி கரெக்டா உள்ள தள்ளிக்கிறீங்க.
என்னங்க?
எடு எடு. அம்மால ஆயிரத்தி ஐம்பது.
பெருகுடி மகனே கொஞ்சம் கொடுக்கட்டுமா, கொஞ்சம் உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா, கொஞ்சம் எனக்கு.
விட்ட பூவினால் மலர் வைத்து காட்டுவேன், கனி வைத்தே பார். விரலிட்ட பூவினால் மலர் வைத்து காட்டுவேன், கனி வைத்தே பார். எதிர்வரை போகுமோ அதுவரை போகட்டும், எதுவரை போகுமோ
அது வரை
போது
குடிமகனே, பெருகுடிமகனே, நான் கொடி கட்டுமா கொஞ்சம் உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா அதை உனக்கு.
கடல் என்ன ஆழமா,
ஆயிரத்தி ஐம்பது.
கடல் என்ன ஆழமா, கருவிழி ஆழமா, திறந்து எதுவரை போகுமோ அதுவரை போகட்டும்.
அதேதான், எது வரை போகுதோ அது வரை போகட்டும், எது வரை போகுதோ அது வரை போகட்டும். அப்புறமா
இடத்தில் தசையில என்ன பார்க்கலாம்,
அம்மால ஆயிரத்தி ஐம்பது.
குடிமகனே, பெருகுடிமகனே, நான் கொடி கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
வாழ்வே மாயமே. அம்மாடா
உலகே மாயம் வாழ்வே
ஏய் யார என் பாட்டுக்கு பின் பாட்டு பாடுறீங்களா? என் பாட்டு வட தொண்ணூறு குருவாய குருவே மோனியா அம்மால ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பிள்ளை ஓந்தா ஏன் சிரிக்கிறீங்க? பைத்தியக்காரனா நானு? நீங்களா பிள்ளை வாங்கிட்டு நான் பொங்குதம்மா. அப்படியா
உங்களுக்கு
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணத்தை கட்டிட்டேன்.
ஓ ஆமா.
டெபாசிட்டா? ஆமா அம்மா என் பேண்ட் ஏதா நான் சொக்கா போட்டா கிடையாதா? என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பையன் சர்வீஸ்ல எத்தனை பில்லு கட்டி பத்தி மாதிரி. ஐயோ மேடம் மேடம் என்ன பன்னெண்டு மணி காட்சி மாதிரி ஆச்சு. பேண்ட் சட்டெல்லாம் போட்டாங்க ஏதா
அதெல்லாம் துவைச்சு காய போட்டிருக்கப்பா.
கரண்ட் ஆபீஸ்ல துணி கொடுவா தோக்குறாங்க.
அயன் கூட பண்ணி தருவோம்.
பரவாயில்ல, கரண்ட் மிச்சம்.
ஆமா
நீங்க தோச்சா எனக்கு என்ன ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எட்டாந்தனா என்ன பொத்து பொத்துன்னு தெரியும்.
ஆமா, சல்லி சல்லி
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கவுண்டர் உள்ள வேணாம்
கவுண்டர்ல போச்சான்னு கேக்குறியா? அது போயிடுச்சுப்பா.
போன மாதிரி தெரியல.
உனக்கு எப்படா தெரியும்?
உனக்கு சேர்ந்தே சேர்த்தான். அப்போ
அது மட்டும் கிடைக்காது. நீ பணம் கொடுத்தியா, நான் உள்ள வச்சனா, அது உள்ள போச்சா, திடீர்னு பார்த்தா current off, out of network service வருது. என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலாமா? கரண்ட் ஆபீஸ்லயே கரண்ட் கிடையாதா?
ஆமாப்பா,
அப்போ என் பிள்ளை
கரண்ட் வந்தாதான் வரும். இருந்தாலும் யார் தெரியுமா? நான் யாரு எனக்கு தெரியாமல என்கிட்ட வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து ஏமாந்தது நீ.
யாரு மேடம்?
யார் தெரியுமா? பணம் இருந்தால் தான், இல்லை என்றால் சி தாசி.
உடம்பு ரெண்டாம் தான். யார? தாசியா? தாசினா தேவடியா தானே? தேவடியா விட்டு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டான். அப்ப என் பணம் போய்தாவா? மேடம் தேவடியா மேடம் தேவடியா மேடம் தேவடியா மேடம் தேவடியா மேடம் தேவடியா மேடம்
என்ன சொன்ன? என்ன சொன்ன சொல்லு?
மேடம்
ரவுடியாவா?
யாரா? எப்படி இருக்கிறா பாரு நல்லா.
மேடம், நீ ஒதுங்க கூட்டம் விட்டுட்டு.
சொல்லுடா, சொல்லு. வாய் தரேன். பேசுறா இப்போ.
நீ
பேசுறா. பேசு.
நீ தானே வாய் திறப்ப, நான் என்ன சொல்றேன்?
எங்க பார்த்தேன்? எங்க பார்த்தேன்? சொல்லுடா. எங்க பார்த்த சொல்லு.
அம்மா, என்ன கரெக்ட் ஆபீஸ்ல பார்த்தா அந்த வாசி கைக்கால போய் ஓட்டுற மாதிரி ஓட்டுறாங்க.
எப்ப பார்த்தேன்? போ, போடா. வரியா? போறியா? போ.
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொண்டா ஓ சீனிவாசா ஓ சீனிவாசா ஆயிரத்தி ஐம்பது அப்போடு போச்சு. கரண்ட் பில்ல கட்டோம் சவுடியா தெய்வம் தெய்வம் பாட்டு.
ஏய், யாரா? யாரு?
மேடம் மேடம்
நான் யாரு? இந்த தர்ம பத்தி பத்தி எவ்வளவு சொல்லலாமா? அம்மா தர்ம பத்தி பத்தினிடா. டேய், நாளைக்கு காலையில ஆஸ்பத்திரி மரியாதை கட்டுக்கும். இங்க இருந்து செய்யற ஹாஸ்பிட்டல் போய் தான் வருவேன் நானு. என்ன வரமாட்டேன் நாடகத்துக்கு.
செய்யாத
வரமாட்டேன், வர வரமாட்டேன் நாடகத்துக்கு வரமாட்டேன். ஹாஸ்பிட்டல் கூட்டு மட்டும் தான் வருவேன்.
இட்டு போறேன் மேடம்.
இட்டுன்னு போகணும் காலையில கார்ல கார்ல கூட்டிட்டு போகணும்.
டோக்கன் நான் டோக்கன் வாங்கின மாதிரி உனக்கு டோக்கன் வாங்கி ஹாஸ்பிட்டல் உள்ள இட்டு போய் டாக்டர் வருவாரு.
வாங்கின்னு போகணும். ஆமா, போகணும். நாலு வீட்டுல சேர்க்கணும். ஆமா, இங்கதான் சொல்லுவேன்.
என்னம்மா அடிபட்டுன்னு கேட்பாரு. நீ அந்த துணிக்காந்தி எடுத்து வெளியே காட்டு, அவர் தோச்சு ரெண்டாவது கொடுப்பாரு.
சொல்லு சொல்லு,
எப்படியா மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம்,
ஏய், don't touch me. போறப்படா
கை கை பட்டு என்ன மேடம் ஐயோ எப்படியா ஒட்டுநூல் மாதிரியே நடிக்கிறாங்க.
Don't touch me. Duplicate.
கை பட்டுச்சு.
டேய், என் வீடு வரப்ப தெரியல, தெரியலையா? அட இறத்த பையன் தெரியல.
கருவாடு குழம்பு கலக்கிறீங்க.
நான் வெஜிடேரியன்ரா.
அப்படி ஒரு வெஜிடேரியன்.
அதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
நீங்க தான் ரொம்ப பிளாஸ்டிக் யூஸ் பண்றீங்களாமே.
கேட்டுக்கடா.
ஏய் ஏய்
ஏய் சொல்லுடா பாப்போம்.
டேய், அதெல்லாம் ஆறு வருஷம் முடிஞ்சு போச்சு.
மேடம் எப்படியா விடு,
முழுசா நினைச்சு போட முக்கோடு முக்கோடு சாரி கட்ட பையா
எப்படியா விடுன்னு தெரியாத ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டேன்.
கட்டிட்டேன்.
பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டேன். ஐயோ கை பட்டுச்சுங்க, ஐம்பது ரூபாய் கைச்சிங்க.
கேசி
ஐம்பது ரூபாய் தானா?
இருபத்தஞ்சு ரூபாய்
இருபத்தஞ்சு ரூபாய் தானா?
ஒரு ரூபாய்க்கு கூட புரோஜனம் கிடையாது.
பாப்பாலே
அது எடுக்கிறதோ காய வைக்கிறதோ வைக்கிறதோ எடுக்கிறதோ. மேடம் பில்லு இல்லாத போனா எப்ப வீட்டுல சேர்க்க மாட்டான்.
என்ன பண்ணலாம்?
இந்த கோலத்துல போனா நாய் வருது,
என்னடா பண்ணலாம்?
மனமான உள்ள போடலாம்.
இங்க பாரு, உனக்கு வேலை வேணும்.
ஆமா மேடம், நான் மாதிரி தேவையா வீட்டுல என்ன வேலை இருக்க போகுது?
என்கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது? ஆனாலும் நான் பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குதுடா.
நானே எலும்பு தோலமா இருக்கிறேன்.
நீயா நல்லா துண்ணு போட்டு தூள மாட்டோம், எதிர் விட்டு மோள மாட்டோம், ஒரு ஊரா சுத்திட்டு வரியே, ஒரு ஊர் விட மாட்டா பையா. கார்லயே வந்தா காரி வச்சு பை. என்ன என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம்? கார்ல வந்து முன்ன போயிடறாமா ஊர் உள்ள. அந்த சாப்பாடு போற இடம் எங்க பாத்துறான். பாத்துட்டு ஒரு அண்ணன் கூட சாப்பாடு வாங்கி அப்படியே கொட்டி இந்த ஆமா
ஒரு அண்ணன் கூட
வாயால பார்த்தாங்க.
நீயா போத்தான் பாப்பீங்களா? ஆறு தான் காமிக்கிறேன், ஒரு கல்புரம் தான் காமிக்கிறேன். ஏத்தி ஏத்தி வாய மூடு. ஒரு அண்ணன் கூட சாப்பாடு எப்படி கொட்டிய இந்த ரசம் சாம்பார் தான் மூஞ்சி சிலுப்புறான் பாரு அம்மா.
நீ நீ ஒருத்தர முடியுறா
ஆனா ஆமாடா, அவனு சிலுப்பிக்கின்னு அந்த கறி குழம்பு தான் நல்லா மூஞ்சி மலர்ந்து போய்க்குதுமா.
நான் தூக்கி
ஒரு பக்கெட்டு கறி குழம்பு வாங்கி அப்படியே ஊத்தி பிணைஞ்சு சாப்பிடுறியே, இது வயிறா இல்ல வங்காள விரிகுடாவாடா?
எந்த வங்காள விரிகுடா அம்மா ஒரு இந்திய பொருள்.
போடுறா. அதான்
அம்மா எத்தனையோ சொராங்க நொண்டி கிடக்குறாங்க.
புரிஞ்சுக்கோ, உனக்கு கத்தியாலே அடிப்பேன் நான் உன்னை.
ஓ சோழிங்கர் பக்கத்துல கூப்பிடுறாங்களா?
ஏன் என்னடா பயம்? மாமங்களை கையை குடி. டேய் வாடா, டேய் வாடா ஆம்பளை.
வா.
இப்ப நானும்
இருந்தாலும் உனக்கு வேலை வேணும். உன்னை பார்த்தா பாவமா இருக்குது. ஏன் வீடு தேடி எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்க. அவங்கள ஒரு ஒரு ஆளா உள்ள போவாங்கடா.
போடணுமா இந்த வேலைக்கு பேர் நம்ம என்ன வேலை?
ஆமா, டாபூர் மாமா வேலை, டாபூர் மாமா வேலைடா.
டாபுரு மாமா வேலை. அவன் அவன் பணம் கட்டி கவுரு முட்டு வேலை வாங்குறான். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி கவுரியா விட்ட டாபுரு மாமா. அம்மா நான் ஒரு டாபுரு,
நீ ஒரு டாபுரிதான். ஷால் போட்டாச்சு, ஷால் நடையும் மாறி போச்சு, முகமும் மாறி போச்சு. நீ ஒரு டாபுரிதான்.
நான் ஒரு நல்லா
நீ ஒரு டாபுருதான் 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 டாபுருதான். நடையே மாறி போச்சு, உடையும் மாறி போச்சு.
டாபர் யாரு?
நீதான்.
நானு.
ஆமா,
அப்ப நீ சொல்ற, நீ
நான் நான் சொல்றேன்
நான் ஒரு டாபருங்க.
அதேதான். நீ ஒரு டாபுருதான்.
நீ நான் பாரு, நானா நான் ஒரு டாபரு.
நான் நீ டாபுர் தான்.
நான் டாபர் தானா?
ஆமா,
எதனா கூட அப்போ நல்லா இருக்கு. அந்த போட்டால கொடுக்குற குடுற
இருக்கிறத கொடுத்துட்டு நான் என்ன பண்றது? பஸ்ஸா இருக்கிற.
நல்லா விளையாடி தேவா.
ஆ.
அண்ணா, விக்கி.